ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமத் வரவர முனையே நமக. ஸ்ரீ பாலதன்வி குரவே நமக. ஆழ்வார்கள் வாழி, அருளிச் செயல் வாழி. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்றைய தினம் மார்கழி மாதத்தினுடைய 24வது நாள். அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடிபோற்றிங்கிற அற்புதமான மங்களாசாசன பாசுரம். இந்த தொடரிலே ஒவ்வொரு பாசுரத்திலும் காட்டப்பட்டுள்ள வியாக்கியானங்களில் நம்முடைய உரையாசிரியர்களால் எடுத்து காட்டப்பட்டுள்ள சில பூர்வாச்சாரியர்களின் ஐதிஹ்யங்கள், வார்த்தைகள், சம்வாதங்கள் என்று ஒரு சிலவற்றை அனுபவித்துக் கொண்டு வருகின்றோம். இந்த பாசுரத்துக்கு ரொம்ப அற்புதமாக சுவாமி நஞ்சீயனுடைய ஒரு வார்த்தையை நாம் அனுபவிக்க உள்ளோம். இப்போ சென்ற பாசுரத்திலே மாரிமலை முழைஞ்சில் அப்படிங்கிற பாசுரத்துல ஆண்டாள் நாச்சியாரும் தோழிகளும் என்ன பிரார்த்தனை செஞ்சுண்டா? அப்பா எம்பெருமானே, நீ ஒரு நாலடி எடுத்து வச்சு எங்க கிட்ட வா, நீ உன் கோயில் நின்று இங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்து யாமந்த காரியம் ஆராய்ந்து அருள் அப்படின்னு பிரார்த்திச்சுண்டா. ஒரு நாலடி எடுத்துன்னு வச்சுட்டு வந்து எதற்காக வந்திருக்கோன்னு கேட்டு எங்களுடைய இந்த காரியத்தை நிறைவேற்றி தருவாயாக என்று பிரார்த்தனை செய்தார்கள். அதே போல கிருஷ்ண பரமாத்மாவும் அப்படி எழுந்தான், ஒரு நாலடி எடுத்து வச்சான். எடுத்த உடனே ஆண்டாளுக்கு ஒரு மங்களாசாசனம் பண்ணணும்னு தோணிடுத்து மங்களாசாசனம் செய்யறா இந்த பாட்டுல. அன்றி உலகம் அளந்தாய் அடி போற்றின்னு அந்த நடையழகுக்கு ஒரு மங்களாசாசனம். இப்போ இதுல ஒவ்வொரு வார்த்தையா ஒவ்வொரு வரியா நோக்கிண்டே வரலாமே. அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி என்று இவளே காமிச்சுட்டா. அன்று அப்படின்னா எப்பயோ நடந்தது. உலகம் அளந்தான்னாக்க வாமனனாக இருந்து திருவிக்கிரமனாக அவன் அவதாரம் செய்தது இல்லையா? அப்போ அந்த திருவிக்கிரம அவதாரத்துக்கு ஒரு மங்களாசாசனம் பாடினான். அடுத்து சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி என்று ஸ்ரீ ராமாவதாரத்துக்கு, பொன்னர் சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி என்று சகடாசுரனை அழித்தான் எம்பெருமான் கிருஷ்ணாவதாரம் அதை கொண்டாடுறா. கன்று குணிலாய் எரிந்தாய் கழல் போற்றி என்று வத்சாசுரன் மற்றும் கபிதாசுரன், இதுவும் ஸ்ரீ கிருஷ்ணாவதாரம். வென்று பகைக்கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி என்று அவனுக்கும் அவன் ஆயுதங்களுக்கும் உண்டான சேர்த்திக்கு ஒரு தீங்கும் வராமல் இருக்க வேண்டும் என்று மங்களாசாசனம் பாடுகின்றாள் ஆண்டாள். என்ன நுட்பம்னு கேட்டா, இப்ப பாடின மங்களாசாசனம் இந்த திரு அவதாரங்கள்லாம் எப்பயோ நடந்து முடிஞ்சுடுத்து. ராமாவதாரம் திரேதாயுகம், கிருஷ்ணாவதாரம் துவாபர யுகம், இவள் திரு அவதாரம் செய்ததோ கலியுகம். கலியுகத்துல பிறந்து எப்பயோ நடந்த திரு அவதாரங்களுக்கெல்லாம் இப்போ மங்களாசாசனம் பாடின்னு இருக்கா பயந்து பயந்து. யார போலனாக்க தாயை போல பிள்ளை அப்படின்னு சொல்றது மாதிரி தந்தையை போல இந்த பெண் பிள்ளை. பெரியாழ்வார் எப்படி திருப்பல்லாண்டு பாடினாரோ அதே போல இவளும் மங்களாசாசனம் பாடுறா. ஏன்னா இவர்கள் ரெண்டு பேரும் திரு அவதாரம் செய்தது ஸ்ரீவில்லிபுத்தூரிலே. இந்த திரு அவதாரங்கள் எல்லாம் நடந்தது வடநாட்டிலே, வடமதுரையில நடக்கிறது, பொண்ணு இலங்கையில நடக்கிறது, எங்கெங்கேயோ நடக்கிறது. இவர்கள் திரு அவதாரம் செய்தது கலியுகத்திலே, அதெல்லாம் மற்ற யுகங்களுடைய அவதாரம். அப்ப காலம் வேறு, தேசம் வேறு, இந்த வித்தியாசமே தெரியாமல் இப்பொழுது மங்களாசாசனம் செய்யறாளா? அப்போ இவர்களுக்கு மயர்வர மதிநலம் அருளப்பெறவில்லையா? இவர்களுக்கு ஞானம் இல்லையா? இல்ல எம்பெருமானுக்கு தான் அந்த ஆபத்திலிருந்து தன்னை ரட்சிக்கக்கூடிய சக்தி இல்லையா? அதையும் மீறி எதற்காக இப்படி ஒரு மங்களாசாசனம்னு கேட்டா இதுதான் பொங்கும் பரிவு.
அதற்கு மேல பிரிவின் மிகுதியாலே எப்பொழுதோ கண்ணபிரானுக்கு வந்த ஆபத்தெல்லாம் இப்போ வந்தது போல தோன்றுகிறது இவர்களுக்கு. அவ்வளவு அன்பு பிரேமம் அவன் மீது. ஆழங்கால் பட்டு அச்சுச்சோ அச்சுச்சோ அச்சுச்சோன்னு பயந்து பயந்து எப்பயோ நடந்ததெல்லாம் இப்ப வந்ததாக நினைத்து, வந்த ஆபத்துக்கள் நினைத்து அஞ்சி அஞ்சி வயிறு பிடித்த மங்களாசாசனம் பண்ணுகிறார்கள். முன்னுல நம்ம கிரகங்கள்லயே பார்க்கலாமே, நமக்கு ரொம்ப நெருங்கிய உறவினர்கள் ஏதோ பேராபத்துல இருந்து தப்பிச்சுட்டா நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, அடடா மயிரிழையில உயிர் தப்பிச்சுட்டாரே அப்படின்னு ஒரு நமக்கே ஒரு அப்பாடா அப்படின்னு தோணுறது இல்லையா? அதே சம்பவத்தை பல காலங்கள் கழித்து நினைத்து பார்க்கும் பொழுது மயிரிழையில் உயிர் போகாமல் மயிரிழையில் உயிர் தப்பித்ததே என்று நினைத்து நாம் இன்றளவும் நம்மளே ஒரு பெருமூச்சு விடுறோமே. அப்போ இவர்களுக்கு எம்பெருமானிடத்திலே எப்பேற்பட்ட பக்தி, எப்பேற்பட்ட அன்பு, எப்பேற்பட்ட அந்த பிரிவாற்றாமையினால் வரக்கூடிய துடிப்பு, அதெல்லாம் வைத்துக் கொண்டுதான் பொங்கும் பரிவாலே மங்களாசாசனம் செய்கின்றார்கள். இது எதையும் தாண்டி என்று கேட்டால் எம்பெருமான் சர்வசக்தி யுக்தன், மேன்மையானவன், அறப்பெரியவன், தன்னைத்தானே ரட்சிக்கக்கூடியவன், மற்றவர்களையும் ரட்சிக்கக்கூடியவன் என்று தெரிந்தும் இந்த மங்களாசாசனம் எதற்காக என்றால் அவனுடைய சௌகுமாரியமும் வடிவழகும் படுத்தும் பாடு. அது மங்களாசாசனம் செய்யாமல் இருக்கவே முடியாது. அந்த விஷய வைலட்சண்யம் அப்பேற்பட்டது, வடிவழகுபடுத்தும் பாடாயிற்று இதுன்னு பாக்குறது இல்லையா? அப்போ அஞ்சக்கூடாத இடத்திலும் அஞ்சுவதாக அஸ்தானே பயசங்கே என்று செய்துவிடும் அந்த பரிவானது. இந்த பரிவு மிகவும் உகந்தது. ஏன்னா இது அன்பினால் பிறக்கக்கூடிய பரிவு. இது எப்படின்னா, ஸ்ரீ விதுராழ்வார் இருக்கார், துரியோதனனை உப்பை போட்டு சாப்பிட்டுட்டோமே அப்படின்னு பயந்து தானிட்ட படுக்கையை தானே தடவி பார்க்கிறார். கிருஷ்ண பரமாத்மாவுக்கு எந்த தீங்கும் வருவதற்கு நான் எதுவும் செய்யலையே அப்படின்னு அஞ்சி தடவி பார்த்தார் இல்லையா? அப்பேற்பட்ட மகாத்மாக்கள். அந்த மகாத்மாக்களுக்கு தான் இருக்கக்கூடியது இந்த பொங்கும் பரிவு. அதனால் பிறந்த மங்களாசாசனம். இதை அனுசந்தித்து சுவாமி நஞ்சியரிட்ட வார்த்தை மூவாயிரப்படியில என்னன்னு கேட்டா, கதே ஜலே, கதேனாக்க போன ஜலம், கதே ஜலே சேது பந்தனன்னு அருளி செய்தார். பொதுவாகவே விபவ அவதாரங்களை பெருக்காறு போலே விபவங்கள் அப்படின்னு கொண்டாடுவோம். லைக் ஃபிளாஷ் ஃபிளட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அப்பப்போ வருவான் ஒரு திரு அவதாரம், அப்படி எடுத்துட்டு போயிடுவான். அதனால விபவங்கள் எல்லாம் பெருக்காறுன்னு சொல்லுவோம். அதை போல அந்த விபவங்கள் எல்லாம் கதே ஜலே என்று போன வெள்ளம், வெள்ளம் கரை புரண்டு ஓடிய பின்னர் சேதுபந்தன அணை கட்டுவது தகப்பனாருக்கும் மகளுக்கும் பணி என்று வார்த்தை. வெள்ளம் கரை புரண்டு ஓடிய பின்னர் அணை கட்டுவது தகப்பனாருக்கும் மகளுக்கும் பணி என்று இந்த வார்த்தையை அருளி செய்தார். ஏன்னா அணைனாக்க டேம் எப்ப கட்டணும்னாக்க வெள்ளத்துக்கு முன்னாடி அணை கட்டணும். அப்போ மங்களாசாசனம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் ஆபத்துக்கு முன்னாக மங்களாசாசனம் செய்ய வேண்டும். இந்த திருவதாரம் எல்லாம் எடுத்துட்டு இருக்கான், ஒரு ஆபத்து வருதுன்னா வரத்துக்கு முன்னாடி எதுவும் வரக்கூடாது, எதுவும் வரக்கூடாதுன்னு மங்களாசாசனம் செய்யணும். ஆனா இவர்கள் எல்லாம் என்ன பண்றானாக்க, எம்பெருமான் ஆபத்துகளிலிருந்து தப்பி அவதாரத்தை முடித்து கொண்டு தீர்த்தம் பிரசாதித்து விட்டு தன்னுடைய சோதிக்கே எழுந்தருளி விட்டான்.
ஆனாலும் அந்த ஆபத்தெல்லாம் நினைச்சு அஞ்சி அஞ்சி இப்போ மங்களாசாசனம் செய்கின்றார்களே, என்ன காரணம்னா அவர்களுடைய இயல்பு அது, ஸ்வரூபம் அது. மங்களாசாசன பரர்கள் அவர்கள். அந்த மங்களாசாசன புத்தி தான் ஒவ்வொரு ஜீவாத்மாவுக்கும் ஸ்வரூபம், இயல்பாக இருக்க வேண்டியது. இது ஆண்டாள் நாச்சியாருக்கோ பெரியாழ்வாருக்கோ மற்ற ஆழ்வார்களுக்கோ இருக்க வேண்டியது மட்டும் கிடையாது. அவர்களுடைய குழந்தைகளான நமக்கும் இருக்க வேண்டியது. எம்பெருமானுக்கு எப்பொழுதும் மங்களாசாசனம் பாடிக்கொண்டு பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு வாழ்க வாழ்க எம்பெருமான் எப்பொழுதும் வாழ வேண்டும் என்று மங்களாசாசனம் செய்து கொண்டே இருப்பதுதான் நம்முடைய இயல்பாகவும் இருக்க வேண்டும். அதை செய்து கொண்டே இருப்போமாக. ஆழ்வார்கள் வாழி, அருளிச் செயல் வாழி. ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். நாளை தினம் அடுத்த பாசுரத்துடன் சந்திக்கின்றேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.